எல்லாருக்கும் வணக்கம். பணம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன கலர் ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். ஸோ நான் பார்க்குற வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கு என்ன, அதாவது உங்களுடைய லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாருங்கள். அந்த லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பணம் கொடுக்குது. உதாரணத்துக்கு உங்கள் லக்னாதிபதி உத்தரத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு அடுத்த நட்சத்திரம் அஸ்தம், சந்திரன் நட்சத்திரம். சந்திரனுக்கு உண்டான கலர் ஒயிட்டு. அது மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுறப்போ பணம் அதிகம் கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் லக்னாதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கான்னு எல்லாம் தெரிஞ்சு அதுக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு உண்டான ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். சந்திரன்னா ஒயிட்டு, செவ்வானா ரெட்டு, ராகுனா ப்ளூ கலர், குருனா எல்லோ, சனினா பிளாக்கு, புதன்னா க்ரீன் கலர், கேதுங்கிறது கிரே, அதே மாதிரி சுக்கிரனுங்கிறது வெண்மை, சூரியன் வரப்போ ஆரஞ்சு கலர். இந்த மாதிரி உங்கள் லக்னாதிபதிக்கு அடுத்தது என்ன நட்சத்திரமோ அந்த கிரகத்துக்கு உண்டான கலர்ஸை போடுங்க. பொருளாதாரத்தை அட்ராக்ட் பண்ணலாம். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். நன்றி.